ஒரு இந்த மணி 1:46.
அண்ணே, எடுத்து பார்த்துக்கலாமா?
ஆ, அடிச்சிருங்க சார். 1:40.
எடுத்து பார்க்கலாமா?
அடகு வச்ச நகையிலிருந்து பணமே கட்டாம நம்ம நகையை எடுக்கலாம். அதுக்கு வந்து சில வழிகள் இருக்கு. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே இது யூஸ்.
லட்சம் பிளஸ் 4 லட்சம் 9 லட்சமா 80,000 இருந்துச்சா? ஸோ அதையும் அதில் இன்க்ளூட் பண்ணிட்டீங்க. அது போக பார்த்தீங்கன்னா 11 கிராம் பொருளையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ எனக்கு இது ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நான் 5 லட்சத்துக்கு வச்சிருந்தது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா 130 கிராம் நான் அடகு வச்சிருந்தேன். 4 லட்சத்துக்கு வச்சிருந்தது 99 கிராம். இதுக்கெல்லாம் நான் அட்டை வச்சிருக்கேன். ஸோ அது screen.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அடகு வச்ச நகையிலிருந்து பணமே கட்டாம நம்ம நகை எடுக்கலாம். அதுக்கு வந்து சில வழிகள் இருக்கு. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அது எப்படி நான் பண்ணியிருக்கேன், நான் வந்து இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா 5 லட்சத்துக்கு ஒரு நகையும் 4 லட்சத்துக்கும் செட் ஆஃப் நகையும் நான் வந்து அடகு வச்சிருந்தேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் ஆயிடுச்சு, இன்ட்ரெஸ்ட் கட்ட சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா கம்மியான இருக்கிற அமௌண்ட்டுக்கு தான் நான் வந்துட்டு அசல் கட்டி வச்சு சீக்கிரம் திருப்ப பார்ப்பேன். பெரிய அமௌண்ட்டை வந்து நான் எதுவுமே டச் பண்ண மாட்டேன். ஸோ அது அப்படியே இருக்கும். ஸோ அது பாத்தீங்கன்னா 1 இயர் கடந்துருச்சு. ஸோ அதனால டோட்டல் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்த்து நான் வந்துட்டு உங்களுக்கு ப்ரூஃபோட வச்சிருக்கேன். நீங்க பாருங்க, வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ரெண்டு அட்டைக்கும் உள்ள வட்டியும் பிளஸ் அசலு, அது நகையை வந்து நான் எப்படி செப்பரேட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கறது, அதுல இருந்து ஒரு நகையை நான் எப்படி வந்துட்டு ஒரு அமௌண்ட்டுமே ஒரு பைசா கூட நான் கட்டாம ஒரு நகையை நான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இது புரியாது. ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. எப்பயுமே நகையை அடகு விற்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு நகையா நீங்க வச்சீங்கன்னா இந்த மெத்தட் வந்துட்டு யூஸ் பண்ண முடியாது. இப்ப நீங்க குட்டி குட்டி நகையா அடகு வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு இதுல வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் அமௌண்ட் நீங்க கட்டி வச்சீங்கன்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா சில பேர் பண்றது கிடையாது. என்ன செய்யறாங்கன்னா நகையை கொண்டு போயிட்டு அடகு வைக்கிறாங்க. அடகு வச்சுட்டு அசல் கட்டுறாங்க. ஸோ குறிப்பிட்ட அமௌண்ட் ஒரு 20,000 30,000 40,000 கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த 40,000க்கு தக்க பொருள் இருக்கும். அதை வந்துட்டு வாங்குறதே கிடையாது. அசல்ல மட்டும் நம்ம இப்ப நான் 2 லட்சத்துக்கு வச்சிருக்கேன்னா 40,000 கட்டியிருக்கேன்னா இன்னும் குறைஞ்சது 1,60,000 கட்டணும், அப்பதான் நம்ம நகையை எடுக்க முடியும், திருப்ப முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட்லயே இருக்காங்க. நீங்க 40,000 கட்டியிருக்கீங்கன்னா 40,000க்கு தக்க என்ன பொருள் இருக்கோ அதை நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த வழிகள் இருக்கு. இதை நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இது அசல் கட்டுறது மூலமா எடுக்க போற நகைகள். நான் வந்து அசலே கட்டாம நீங்க வட்டியும் கூட கட்ட தேவையில்ல, வட்டியும் கட்டாமலே நம்ம நகையை எடுக்க முடியும் அப்படிங்கறதான் இந்த வீடியோல நான் பார்க்க போறது. சோ இன்னொரு விஷயம், நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நகையை அடகு வைக்கிறதுக்கு பெஸ்ட் பேங்க் வந்து ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சோ என்னோட ஒப்பீனியன்ல நான் ஷேர் பண்றது வந்து பாத்தீங்கன்னா கனரா பேங்க் தான். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லயும் கரூர் வைசியா பேங்க்லயும் அக்கௌண்ட் இருக்கு. பட் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா சில வந்து ப்ரொசீஜர் வந்துட்டு எனக்கு பிடிக்கல. இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்துட்டு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா,
நான் வந்து அசல் கட்டுறது அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு போய் போய் கட்டிட்டு வர மாதிரி எனக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஆப் வந்து பாத்தீங்கன்னா மொபைல் நெட் பேங்கிங் மூலமா அந்த ஆப்பை வந்து ஓபன் பண்ற மாதிரி இருக்கு. பிளே ஸ்டோர்ல போயிட்டு ஆப் ஓபன் பண்ணி கட்டுற மாதிரி கிடையாது. ஸோ அது எனக்கு வந்துட்டு செட்டும் ஆகல. அதனால பாத்தீங்கன்னா நான் வந்து எனக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அசல் கட்டணும்னு நினைப்பேன், அமௌண்ட்லாம் அக்கௌண்ட்ல இருக்கும். அது என்ன ஆகும்னா நான் போய் அமௌண்ட்டை எடுத்து கேஷா கட்டுற ஒரு நிலைமையில தான் எனக்கு இருந்துச்சு. அந்த மொபைலோட இது வந்து எனக்கு ஓப்பன் ஆக மாட்டேன்ருச்சு. அது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போய் கொடுக்க சொன்னாங்க. நான் எடுத்தும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமே எனக்கு ஓப்பன் ஆகவே மாட்டேன்ருச்சு. சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆச்சுனாலுமே எனக்கு ஒர்க் ஆக மாட்டேன்ருச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருந்த ஸோ இந்த விஷயமும் இருந்துச்சு. அது போக பாத்தீங்கன்னா அட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நகை அடகு வச்சோம்னா நமக்கு ஒரு அட்டை கொடுப்பாங்க. அந்த அட்டை பாத்தீங்கன்னா எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அது மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என் அக்கௌண்ட் புக்ல என் போட்டோ ஒட்டி தான் இருக்கு. ஸோ கொண்டு போய் கொடுத்துட்டு நான் வந்துட்டு நகையை திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல கேட்டதுக்கு, நீங்க அட்டை கொண்டு வந்தா மட்டும்தான் நகையை திருப்ப முடியும், இல்லைன்னா நாங்க தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டா லெட்டர் எழுதி கொடுத்து தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு லெட்டர்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது, நீங்க போய் நோட்டரி ஃபார்ம் மாதிரி ஒண்ணு இருக்கும், அது போய் லாயர்கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட சைன் வாங்கிட்டு வந்து அதை எங்க கிட்ட கொடுத்தாதான் நாங்க அக்செப்ட் பண்ணுவோம். அது போய் நம்ம அதுக்குன்னு ஒரு லாயர் இருப்பாங்க, அந்த லாயரை போய் நம்ம மீட் பண்ணி அவங்க கிட்ட வாங்குறதுக்கு வந்துட்டு அதுக்கு வந்துட்டு 500, 300, 700 அந்த மாதிரி சார்ஜ் ஆகும். ஸோ நாங்க 500 கொடுத்து வந்து தெரிஞ்ச லாயர்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்தோம். ஸோ அப்படி வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்களால நகையை திருப்ப முடிஞ்சுச்சு. ஸோ இந்த ஒரு விஷயம். அடுத்து இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நகையை வந்து நான் பாத்தீங்கன்னா எப்பயுமே நான் அசல் கட்டி வைக்கிற ஒரு பழக்கம் என்கிட்ட இருக்கு. ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 செட் ஆஃப் நகையை வந்து நான் அடகு வச்சிருந்தேன். ஒரு பவன், ஒரு பவன், அப்புறம் வந்துட்டு 4 பவன் அந்த மாதிரி அடகு வச்சிருந்தேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பவுன் எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபாய் கிட்ட கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கிட்டே வந்தேன். கட்டிட்டு வந்துட்டு பிறகு நான் 40,000 ரீச் ஆன உடனே நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பவுன் செயின் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு இல்ல எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்க இருப்பார்ல அப்ரைசரா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க இந்த மாதிரி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. நான் கேஷியரை பாக்குறேன், அங்கனுக்குள்ள இருக்க எல்லாத்தையும் நான் பாக்குறேன், முடியாதுட்டாங்க. அப்புறம் நாங்க என் ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணி நான் வர வச்சு அவர் போய் மேனேஜர்கிட்ட பேசி, மேனேஜருமே பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்ட முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவங்க எங்க ஹஸ்பண்ட் சத்தம் போட்டாங்க, ஏங்க நீங்க சொன்ன எல்லா ஃபார்மட்டையும் பண்ணிட்டோம், நாங்க அட்டையும் போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்காக ஃபார்ம்ல கையெழுத்து வாங்கிட்டு சொன்னீங்க, சரி எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. எங்களோட நகைக்கு நாங்க கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டி நகை திருப்ப இந்த ப்ரொசீஜர் நாங்க எல்லா பேங்க்லயும் பண்ணிருக்கோம், நீங்க ஏங்க முடியாது அப்படிங்கிறீங்க, நாங்க அதுக்கான அமௌண்ட் கட்டியிருக்கோம் அப்படின்னதுக்கு அப்புறம் அந்த லெட்டர்ல வந்துட்டு சைன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு பவுன் கொடுத்தாங்க. அப்பயும் நாங்க எப்படி பேசணும்னா, பாப்பாவுக்கு நாளைக்கு பர்த்டே இருக்கு, ஸோ நாங்க இந்த ஜுவல்ஸ் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினதுக்கு அப்புறம் தான் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இது போக என்னன்னா என்னோட அக்கௌண்ட் புக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளவும் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல எனக்கு நடந்த விஷயங்கள் தான். இன்னும் வரையும் நான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல அக்கௌண்ட் புக் வந்துட்டு நான் வாங்கல, மிஸ் ஆயிடுச்சு. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா Aadhaar card xerox, PAN card xerox, photos, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபார்மேட் என்னமோ சொன்னாங்க, லெட்டர் எழுதி கொடுக்கணும், அதுக்கப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து கொண்டுட்டு வந்தாதான் நாங்க வந்து அக்கௌண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்கிட்ட போட்டோவும் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் ஆக்சுவலா வந்துட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் புக்கு மட்டும் கிடையாது, என்னோட கரூர் வைசியா பேங்க்கு, கனரா பேங்க் எல்லா புக்குமே ஒரு ஃபைல்ல வச்சிருந்தேன். அந்த ஃபைலே டோட்டலா வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு ரீசன்ல போய் கேட்டதுக்கு அவங்க வந்துட்டு இவ்வளவு வேணும்னு சொன்னதுனால சின்ன விஷயம் தான், ஆனா வந்துட்டு அது கொடுக்கறதுக்கு இவ்வளோ டிலே பண்றாங்க. இன்னைக்கு நீங்க கொடுத்துட்டு போனீங்கன்னா நாளைக்கு வந்து புக் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுமே பாத்தீங்கன்னா கனரா பேங்கை விட எனக்கு அதிகமா தோணுச்சு. சரி, எதுவுமே நமக்கு கம்ஃபர்டபுளா இல்லை அப்படிங்கிறது மெயினா பாத்தீங்கன்னா எனக்கு அசல் கட்டுற விஷயம் வந்துட்டு ஆன்லைன்ல பே பண்ண முடியாதது எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டடா இருந்துச்சு. அதனால என்ன பண்ணேன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல இருந்த அவ்வளோ நகையுமே நாங்க வந்துட்டு வெளியில வட்டிக்கு வாங்கி, அதாவது வட்டின்னு கூட சொல்ல முடியாது, கைமாத்தா நாங்க வாங்கி உடனே அந்த நகையை ஃபுல்லா திருப்பி கனரா பேங்க்ல தான் கொண்டு போய் வச்சோம். அங்க என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சீரியஸா சொல்றேன், எனக்கு எப்படி வந்து பீமால வந்து ஜுவல்ஸ் எடுக்கிறது ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு கனரா பேங்க்ல நகை அடக்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் பேங்க் அக்கௌண்ட் புக்கு தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னேன்ல, அதுக்கு வந்துட்டு அவங்களே ஒரு ஃபார்மட் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணுமே இல்லை, நம்ம நேம், அட்ரஸ், கீழே வந்து பாஸ்புக், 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 சைன். அதுல சில இதுல வந்து பாஸ்புக் மிஸ் பண்ணிட்டோம் வரும்ல, அந்த ஃபார்மட் எல்லாமே வந்து டைப் பண்ணி வச்சிருக்காங்க. உடனே நம்ம இது பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி லோன் வாங்க போறோமா, அவங்களே வந்துட்டு அந்த எங்கெல்லாம் சைன் பண்ணணும், எங்க அட்ரஸ் எழுதுறன்றதா அட்ரஸ் அப்படிங்கிறதையும் சைன் பண்ணணுன்ற இடத்துல இன்ட்டு மார்க் போட்டும் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அங்க ப்ரொசீஜர் வந்துட்டு. அதே மாதிரி நம்ம வந்து அசல் இந்த மாதிரி வந்து பணம் கட்டியிருக்கோம் அப்படின்னா அவங்களே வாலண்டியரா சொல்லுவாங்க, நீங்க இவ்வளவு பணம் கட்டியிருக்கீங்க, உங்க நகை எதுக்கு தக்கன உங்க நகையை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பணம் கட்டி நகை எடுக்கிறது. நான் அசல் கொஞ்சம் கொஞ்சமா கட்டினாலும் நகை எடுக்கிற மெத்தடு. பணம் கட்டாமலே நகையை எடுத்துக்கலாம்னு சொன்னதுமே அந்த பேங்க்ல தான் எனக்கு அங்க உள்ள அப்ரைசர் தான் சொன்னாரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது எனக்கு ரொம்பவே ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ அதனால நான் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு என் பக்கம் இருந்து நான் வந்து அனுபவப்பட்டு நான் சொல்றேன்னா எனக்கு கனரா பேங்க் தான் பிடிச்சிருக்கு. ஸோ அங்க வைங்க. அதுவும் ஒவ்வொரு பிரான்ச்சும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிரான்ச் நான் போய் வைக்கிற பிரான்ச் வந்துட்டு எனக்கு சூப்பராக வந்துட்டு இருக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். நகை எடுக்கிறதுக்கு எப்படி ஆர்வமா இருப்போம்னா நிறைய அடகு வைக்கிறதுக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும்னா அது அந்த பேங்க்ல தான் இருக்குது எனக்கு. ஸோ அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு செம்மையா பண்ணுவாங்க. அந்த ரெண்டு அப்ரைசருமே ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேருமே சூப்பரா பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அப்படி வந்து போயிட்டு தான் இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நேத்துக்கு தான் பாத்தீங்கன்னா என்னோட நகை வந்துட்டு February 14 வந்து பாத்தீங்கன்னா நகை வந்து டேட் வந்துச்சு. ஆக்சுவலா 10லேயே எனக்கு டேட் வந்துருச்சு. பட் 10க்கு எங்களால போக முடியல. 4 டேஸ் வந்துட்டு நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு டைம் வேணும்னு கேட்டதுக்கு ஓகே மேடம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் வந்துருச்சு.
எனக்கு மெசேஜ் வந்ததுனால தான் நான் வந்துட்டு என் ஹஸ்பண்ட சொன்னேன், இந்த மாதிரி நகை அடகு இருக்கு, நம்ம போய் வட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் 1 மந்த் முன்னாடியே ரிமைண்ட் பண்ணிட்டே இருந்தேன், வட்டி மட்டும் ரெடி பண்ணிருங்க, வட்டி மட்டும் ரெடி பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களால வந்துட்டு ரொம்ப இப்போ க்ளோசிங் டைம் அப்படிங்கறனால ரெடி பண்ண முடியாதனால நாங்க என்ன பண்ணிட்டோம்னா வெளியில ஒரு அமௌண்ட் செட் ஆஃப் அமௌண்ட் வந்துட்டு நாங்க ரெடி பண்ணிட்டோம். 80,000 கிட்ட வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தோம் வட்டிக்கு மட்டுமே. ஸோ அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு நம்ம அதிகமா வந்துட்டு நகையை வச்சுக்கலாம். இப்ப நான் வச்சிருக்கிறது வந்து 9 லட்சத்துக்குன்னா 5 லட்சத்துக்கு 40,000மும் 9 3 4 லட்சத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 35,000 அந்த மாதிரி வந்துருந்துச்சு வச்சுக்கோங்க. மொத்தமா 80,000 வட்டி இருந்துச்சு. அது வந்து நம்ம வந்துட்டு ரெனியூவல் பண்ணும்போது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் இருந்துச்சு. நகையை எடுக்கிற பிளானே கிடையாது. அப்போ வந்துட்டு நம்ம வட்டியை கட்டிட்டு திரும்ப மறுபடியும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு போயிட்டோம். ஸோ அங்க போய் பார்த்தா எனக்கு ரொம்பவே ஷாக்கா இருந்துச்சு. என்னன்னா நாங்க அமௌண்ட் கொண்டு போன அமௌண்ட் அப்படியே தான் இருந்துச்சு. நகையும் வந்துட்டு நாங்க அந்த அந்த இருக்கிற நகையவே வந்துட்டு எக்ஸ்ட்ரா 80,000க்கு வட்டிக்கும் சேர்த்து ரெனியூவல் பண்ணி வச்சுட்டு அதுல ஒரு சில நகைகள் வந்து எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் நான் கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சிருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா புரியும் அப்படிங்கிறதுக்காக நான் லாஸ்ட்ல வந்துட்டு அது எப்படியெல்லாம் வந்து பண்ணிருக்காங்க எப்ப. அப்புறம் பாத்தீங்கன்னா நகையை வந்துட்டு நான் மொத்த மொத்தமா வச்சு வச்சிருந்தேன், அதையும் பிரிச்சு வைக்கணும்னு சொன்னேன். ஸோ நான் 2 அட்டையா வச்சிருந்தது 4 அட்டையா போட்டு தனித்தனியா பிரிச்சும் வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு நகையும் எடுத்துட்டு வந்துட்டேன். பிளஸ் வட்டியும் அதுலயே நான் மேனேஜ் பண்ணிட்டு ரெனியூவல் பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கனரா பேங்க்ல இருக்கிறனால எனக்கு அங்க வந்துட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கறதுனால இன்ட்ரெஸ்டும் கம்மியா இருக்கிறதுனால கனரா பேங்கை வந்துட்டு நான் ஓகே பண்ணுவேன். அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு புக்கு மிஸ் பண்ணாலும் அங்கேயே வந்துட்டு அதுக்கான ஃபார்மட் வச்சு எழுதி எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி வாங்கிக்கலாம். சைன் பண்றது இங்கதான் பண்ணணும் இங்கதான் பண்ணணும்லாம் நல்லா டிக் பண்ணி வச்சிருவாங்க, நீங்க அங்க சைன் பண்ணிக்கலாம். அது போக பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஆப்ல வந்து பணம் பே பண்றது வந்து பாத்தீங்கன்னா கேண்டிட் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆப் மூலமா பணம் பே பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். உண்மையிலேயே சொல்லட்டும்னா அந்த கெட் வெயிட் பேங்க்ல ஒர்க் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு பர்சனுக்குமே கிடையாது. நான் போன அத்தனை பேருமே அந்த மேனேஜர் கூட பாத்தீங்கன்னா அவ்வளவு கியூட்டா பேசுவாங்க, அவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம எவ்வளவுத்துக்கும் கேள்வி கேட்டாலும் அவ்வளவுத்துக்கும் பதில் சொல்லிட்டே இருப்பாங்க. சோ வந்துட்டு பின்னாடி வெயிட் பண்றாங்களே இவங்களை டக்குன்னு அனுப்பணும் அப்படின்ற ஒரு ஹேபிட்லாம் கிடையாது. நம்ம என்னதான் கேட்கிறோமோ அதுக்கு அவ்வளோ அழகா பதில் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால நான் கனரா பேங்க் வந்துட்டு பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நீங்க வந்துட்டு உங்க நகை அடகுல இருக்குன்னா நான் சொல்ற மெத்தடை தயவு செய்து ஃபாலோ பண்ணிட்டு ஸோ நீங்க வந்து கண்டிப்பா உங்க நகையினையும் திருப்ப முடியும். ஸோ நகை திருப்பணும்னா கஷ்டப்பட்டு மணி சேவ் பண்ணி தான் நம்மளால திருப்ப முடியும். மொத்த அமௌண்ட் எல்லாம் நம்மளால கட்டி நம்ம எப்படி வந்துட்டு மொத்தமா கொண்டு போய் ஒரு பொருளை அடகு வச்சுட்டு பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு வரோமோ அந்த பெரிய அமௌண்ட்டை மொத்தமா கட்டி நகை திருப்புறங்கிறது கஷ்டம் தான். எப்படி 1 லட்சத்துக்கு போய் 2 லட்சத்துக்கு போய் நகை எடுக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு சீட்டு போட்டு எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் நகை திருப்புறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அசல் கட்டும் போது உங்களால ஈஸியா திருப்ப முடியும். ஸோ இந்த ஸ்டெப் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
ஸோ நிறைய விஷயங்கள் நகையை திருப்புறதுக்குமே நிறைய நிறைய வழிகள் இருக்கு. அது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் சொல்லுவாங்க. எனக்கே சில விஷயங்கள் பேங்க்ல வந்துட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல வைக்கிற வரைக்கும் தெரியவே தெரியாது. கனரா பேங்க்ல வைக்கும் போதுதான் இப்படியெல்லாம் நம்ம அசல் கட்டினா அந்த அதுக்கு வந்து அசல் கட்டினா அசல் கட்டாமலேயே வட்டியும் கட்டாமலேயே ரெனிவல் பண்ணிட்டு நம்ம நகையை எடுத்துக்க முடியுங்கிற விஷயமே எனக்கு கனரா பேங்க்குக்கு வந்துதான் தெரிஞ்சு. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு நான் 2-3 டைம் நகை எடுத்திருக்கேன். ஒரு பழைய வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 சவரன் கிட்டேயே என்னமோ நான் எடுத்து வச்சேன். ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்துட்டு அந்த வீடியோ லிங்க் வேணா நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. அதுல வந்துட்டு செம்ம கால்குலேஷன்ஸோட வீடியோ நான் போட்டிருப்பேன். ஸோ கண்டிப்பா அந்த வீடியோ பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவா கிடைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா நேத்து நான் அடகு வச்சதுக்கும் நேத்து அடகு வச்சதுக்கு வந்துட்டு வட்டியை வந்துட்டு நாங்க எப்படி கட்டியிருக்கோம், எப்படி நகையை எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க.
வைத்த நகையிலிருந்து பணம் கட்டாமல் நகை எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட வழி. ஃபர்ஸ்ட் நான் 5 லட்சத்துக்கு வச்சிருந்தது பாத்தீங்கன்னா எவ்வளவு கிராம்ஸ் பாத்தீங்கன்னா 130 கிராம் நான் அடகு வச்சிருந்தேன். 4 லட்சத்துக்கு வச்சிருந்தது 99 கிராம். இதுக்கெல்லாம் நான் அட்டை வச்சிருக்கேன். ஸோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். நான் அந்த உங்களுக்கு இதுல கண்டிப்பா லாஸ்ட்ல அட்டாச் பண்றேன். எல்லாத்தையும் பாருங்க, உங்களுக்கு அப்ப நல்லாவே புரியும். ஸோ 5 லட்சத்துக்கு வந்து 130 கிராம் இருந்துச்சு. ஆனா எனக்கு ஸ்டோன் இருந்தனால 127 கிராம் கொடுத்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 லட்சத்துக்கு 99 கிராம் இருக்கு. 99 கிராம்ல ஸ்டோனுக்கு போக எனக்கு 98 கிராம் கொடுத்தாங்க. எல்லாமே 916 நகை தான். ஸோ இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் 1 இயர்க்கு முன்னாடி எனக்கு 1 கிராமுக்கு கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 3850 ரூபா அந்த ரேஞ்சில் தான் 1 இயர்க்கு முன்னாடி இந்த 127 கிராமுக்கும் கொடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு நான் ரெனிவல் பண்ணும்போது 1 கிராம் வந்து பாத்தீங்கன்னா 4580 ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு இந்த கோல்டோட மதிப்பு இன்க்ரீஸ் ஆயிருக்கு கோல்டு லோனுக்கு. அதனால பாத்தீங்கன்னா எனக்கு அதை வந்து வட்டியும் சேர்த்து இதுல வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ நான் என்ன நினைச்சேன்னா 80,000 நீங்க வச்சிருக்கீங்க, பட் நம்ம போய் இருந்தாலும் நீங்க அந்த 80,000த்தையும் கொண்டு வாங்க, எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படி எக்ஸ்ட்ரா மேபி வந்துச்சுன்னா நானே வீட்டுல கால்குலேஷன்ஸ் போட்டேன் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு வரும் அப்படிங்கறதெல்லாம் போட்டுட்டு நான் ஒரு 80,000ன்னு சொல்லிட்டு போனேன். ஆனா அங்க போனது 80,063 ரூபாய் எக்ஸ்ட்ரா, 63 ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்துச்சு. அது அக்கௌண்ட்லேயே இருந்துச்சு, அதனால அதை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ 80,000 கட்டிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் போனோம். ஆனா வந்துட்டு எங்களுக்கு 80,000மும் தேவைப்பட்டுச்சு. ஒருவேளை கட்டுனாதான் திரும்ப எக்ஸ்ட்ரா வைக்க முடியுமோன்னு நினைச்சுதான் நாங்கள் ரெடி பண்ணி போனது. ஆனா அவங்க வந்துட்டு நாங்கள் எடுத்துட்டு போன அமௌண்ட்டையும் கையில இருந்து வாங்கல, அவங்களே வந்துட்டு எக்ஸ்ட்ரா ரெனியூவல் பண்ணும்போது அந்த வட்டிக்கானதை இப்போ 5 லட்சமா இருக்கு அப்படின்னா 5,40,000, 4 லட்சமா இருக்குன்னா 4,40,000 அப்படிங்கறத எக்ஸ்ட்ரா பண்ணி அவங்களே வச்சுக்கிறாங்க. அப்படிதான் எங்களுக்கு வச்சு கொடுத்தாங்க இந்த நகைக்குமே. ஸோ 5 லட்சத்துக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 44,191 ரூபா வந்துச்சு. 4 லட்சத்துக்கு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 35,872 ரூபா வந்துச்சு. ரெண்டையும் ஆட் பண்ணா 80,063 ரூபா வந்துச்சு. 80,000 ரூபாய் வந்துட்டு எனக்கு வந்து இதுல வந்து இந்த மொத்த அமௌண்ட்ல வந்து எக்ஸ்ட்ரா வச்சது வந்து பாத்தீங்கன்னா 80,000, அதாவது 9,80,000 அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ நான் அந்த அட்டையை வந்துட்டு நான் அடுத்த வீடியோல வந்துட்டு அந்த 4 அட்டையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். நான் அடகு வச்சுட்டு வந்த 4 அட்டையும் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்றேன். 9,80,000ன்னு வச்சு கொடுத்துட்டாங்க. 63 ரூபாய் என்னோட அக்கௌண்ட்ல இருந்து பிடிச்சிக்கிட்டாங்க.
ஸோ ரெனியூவல் பண்ணப்ப பார்த்தீங்கன்னா பேங்கோட கோல்டு லோன் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர்க்கு முன்னாடி 3850 அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா, இப்போ வந்துட்டு இன்னைக்கு அதாவது நேத்துக்குள்ளது பார்த்தீங்கன்னா 4850 ரூபா தர்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1030 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துட்டு கோல்டு லோனுக்கு வந்துட்டு தந்துட்டு இருக்காங்க. ஸோ நான் என்னென்ன பொருள் வந்து நான் வச்சிருந்தேன் அப்படிங்கிறத சொல்றேன். மொத்தமா 9 லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது டோட்டல் கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 130, 99, 229 கிராம்ஸ் நான் அடகு வச்சிருந்தேன். ஸோ இந்த 229 கிராம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி எனக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸோ 1 பவுன் ஜிமிக்கி அடகு வச்சிருந்தேன், 1.25 பவுன் தோடு ஒன்று அடகு வச்சிருந்தேன், 2 பவுன் நெக்லஸ் ஒன்று அடகு வச்சிருந்தேன், 3 பவுன் நெக்லஸ் ஒன்று அடகு வச்சிருந்தேன், 6.5 பவுன் கேரளா ஹாரம், அதாவது you model அந்த கேரளா ஹாரம் வந்தது அடகு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் 6.5 பவுன் செயின் வந்து டாலர் வச்ச செயின் இருக்கும், அது செட்டாக தான் இருக்கும், அதுவும் அடகு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 பவுன் தாலி செயினும் அடகு வச்சிருந்தேன், 3 பவுன் கை செயின் என் ஹஸ்பண்டோட தான் அடகு வச்சிருந்தோம். ஸோ இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா 2 பார்ட்டாக தான் நான் வச்சிருந்தேன். ஆனா இப்போ நான் எப்படி வச்சிருக்கேன்னா 4 பார்ட்டா பிரிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா 2 பார்ட்டா வைக்கும்போது எனக்கு வந்துட்டு பெரிய அமௌண்ட்டா இருக்கு. உங்களுக்கே தெரியுதா, 5 லட்சம் 4 லட்சம் அப்படி பெரிய அமௌண்ட்டா இருக்கு. இப்போ நான் வட்டி ரெடி பண்ணணும்னா அந்த 5 லட்சத்துக்கு 40,000 ரெடி பண்ண, இதுவே நான் 4 பார்ட்டா பிரிச்சு வச்சேன்னா 2 லட்சம், அப்புறம் வந்து 2,80,000 90,000 அப்படிதான் வந்துச்சு. ஸோ அப்படிங்கிறப்ப எனக்கு பாதிக்கு பாதி தான் வட்டி வரும். ஒரு 20,000 15,000 அப்படிதான் எனக்கு 1 இயர்க்கு ஒருக்கா வட்டி வரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் பிரித்து நாளாக வச்சுட்டேன். ஸோ அது எனக்கு ஈஸியாக வட்டி கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், நகையும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம், சீக்கிரமும் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி திருப்புறதுக்குமே மழப்பு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால நாளாக பிரித்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து எப்படி பிரித்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எனக்கு 130 99 சேர்த்து 229 கிராம். ஆனால் இதில் ஸ்டோன் இருக்கு. சில இந்த 6.25 பவனுக்கும், சாரி இந்த 6.5 பவனுக்கும் இந்த 6.5 பவுன் கேரளா மாடல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பவுன் நெக்லஸ், ஸோ இந்த மாதிரி ஐட்டம், அப்புறம் 1 பவுன் ஜிமிக்கி, அப்புறம் 1 பவுன் தோடு, இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. இந்த 1.5 பவுன் 1.25 பவுன் தோடுலாம் பார்த்தீங்கன்னா எனாமல் மாதிரி இருக்கும். இந்த இதுல குட்டி குட்டி ஸ்டோன் தான், ரொம்ப பெருசுலாம் கிடையாது. இருந்துச்சு. ஸ்டோனுக்குன்னு சொல்லிட்டு இதுல கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 4 கிராம், அதுக்கப்புறம் இதுல 1 கிராம் 5 கிராம் கிட்ட லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் லெஸ் பண்ணிட்டு தான் இதுக்கு அமௌண்ட் கொடுத்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ டோட்டலா வந்து 229 கிராம் இருக்கா. இதுல வந்துட்டு நான் வந்து ஒரே ஒரு பொருள் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஒரு ஒரு ஒன்னு ஒரு ஒரு இதுக்கிட்ட வந்து ஒரு பொருள் எடுத்துட்டு ஒரு அந்த பொருள் எடுத்தது போக பேலன்ஸ் இருந்தது பாத்தீங்கன்னா 11 கிராம் பொருள் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ பேலன்ஸ் இருந்தது பாத்தீங்கன்னா 218 கிராம். 218 கிராம்ல 4 கிராம் வந்துட்டு இதுக்கு எப்படி எனக்கு ஸ்டோனுக்கு லெஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இதுலயும் ஸ்டோனுக்கு 4 கிராம் லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 214 கிராம் எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த 214 கிராம் இன்ட்டு 4800 80 50 தெரில, சம்திங் எவ்வளோ போட்டிருந்தாங்க, 4880. இப்படி போட்டா எனக்கு கரெக்டா வந்து அமௌண்ட்டும் 9,80,000 சில்லற என்னமோ வந்துச்சு. கரெக்டா எனக்கு அவங்க 4 சீட்டுக்குமே சேர்த்து கால்குலேஷன்ஸ் பிரிச்சு பிரிச்சு போட்டு எனக்கு 9,80,000க்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அட்டை போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுல என்ன ஆச்சுன்னா, நான் ஒரு பைசா கூட கட்டல. வட்டி 80,000 நான் எடுத்துட்டு போனோம்னா, நான் என்னோட அசல் வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் பிளஸ் 4 லட்சம் 9 லட்சமா 80,000 இருந்துச்சா. ஸோ அதையும் அதுல இன்க்ளூட் பண்ணிட்டீங்க. அது போக பாத்தீங்கன்னா 11 கிராம் பொருளையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ எனக்கு இது ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ இந்த மெத்தடை அவங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுக்கு இதை வந்துட்டு இந்த 11 கிராமையும் சேர்த்து வச்சா அவங்களுக்கு தான் ஒரு பெனிஃபிட் அவங்க பேங்கை பொறுத்த வரைக்கும். பட் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இல்ல மேம் உங்க நகைக்கு வந்துட்டு 9 லட்சம் இருக்கு, 80,000 வட்டி வருது, அதையும் இதுலயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அது போக ஏதாச்சும் பேலன்ஸ் கிராம் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு எடுத்து தரேன்னு அவர் சொன்னார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்த உடனே அதை தான் சொன்னாரு. ஆனா அவர் எடுத்துட்டு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அதுக்கு தக்கன பொருள் உங்க இதுக்குள்ள இருக்கணும். இப்போ ஒரு 10 கிராம் வருது, 1 பவுன் வருது, 2 பவுன் வருது, எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம் அப்படின்னா அதுக்கு தக்கன பொருள் இருந்துச்சுன்னா நான் எடுத்து கொடுத்துருவேன். இல்லைன்னா நீங்க வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது மேம். பெரிய பெரிய பொருள்லாம் வச்சிருந்தீங்க, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் 10 கிராம் தான் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல இருக்கிறது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா 15 கிராம் 20 கிராம் அப்படின்னா கண்டிப்பா எடுத்து தர முடியாது. ஆனா 10 கிராம் பொருள் உங்க இதுல இருந்துச்சுன்னா நான் எடுத்து கொடுத்துறேன்னு சொன்னாங்க. தாராளமா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எடுத்துக்க வேண்டியது பாத்தீங்கன்னா 10 கிராம் தான். ஆனா வந்துட்டு ஒரு பொருள் வந்துட்டு 11 கிராம் புள்ளி 500 மில்லி கிராம் இருந்துச்சு. இப்போ சொல்லப்போனா 12 கிராம் 1.5 பவுன் கிட்ட இருந்துச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 11 கிராம் பொருளையுமே அவர் எடுத்து கொடுத்துட்டாரு. எனக்கு அதுவுமே ஹாப்பி, பரவாயில்ல மேம் நீங்க வச்சிருங்க, நீங்க வந்துட்டு கரெக்டா வந்துட்டு அசல் கட்டுவீங்க, நகை திருப்பீங்க, அடிக்கடி வருவீங்க அப்படிங்கறதுனால அவர் வந்துட்டு பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணி எனக்கு பொருள் கொடுத்துட்டாரு. ஸோ அந்த தோடு எந்த இதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல கண்டிப்பா காட்டுறேன். அந்த தோடு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தோடு, அதை எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். நான் எடுத்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 1.25 பவுன் தோடு எடுத்திருக்கேன். ஸோ 2 பவுன் எடுக்கலாம்னு நினைச்சேன், 2 பவுன் எடுக்க முடியல. அது எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா அந்த 2 பவுன் எடுக்கணும்னா ஒரு 30,000 எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதை நான் வந்து பண்ணல. ஸோ உங்ககிட்டயும் நீங்க ஏதாச்சும் பொருள் நீங்க அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமா இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். இது எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1 இயர்க்கு பிஃபோர் வந்து பாத்தீங்கன்னா 3850 ரூபாய் கொடுத்தது. இப்போ அந்த 1 கிராம் ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 4880 ரூபா போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்த்தா நம்ம நகையோட மதிப்பு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கு. ஸோ நீங்க வட்டி கட்ட போறீங்க, இல்ல 1 இயர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் எல்லாம் போடலாம் தேவையில்ல. உங்க நகையிலேயே நீங்க வந்துட்டு எக்ஸ்ட்ரா ரெனியூவல் பண்ணி, அதாவது நீங்க 5 லட்சம்னா 5,50,000க்கு வைக்க வேண்டியிருக்கும், குறையாது, கூடிக்கிட்டு தான் போகும். ஆனா அதுல இருந்தும் சில பொருட்கள் நீங்க எடுத்துக்க முடியும். ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ வச்சிருக்கவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணிட்டு உங்க நகையை எடுத்துக்கிறதுக்கு நீங்க பழகிக்கோங்க. ஸோ நான் எந்த தோடு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோல காட்டுறேன். அது போக பாத்தீங்கன்னா February 14 lovers day அன்னைக்கு என் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு தங்கத்துல வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அது என்னங்கிறத நான் அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பாத்தீங்கன்னா 1 பவுன் செயினும் 4 கிராம் செயினும் எடுக்கிறதுக்கு வந்து கால்குலேஷன்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் நான் நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா ஷேர் பண்ணிடுறேன்.
ஸோ இதெல்லாம் நான் எப்படி பிரித்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறத சின்ன சின்ன கிளிப்ஸாக நான் வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் லாஸ்ட்ல அட்டாச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதை பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.
இவங்க ஒன்று இருக்காங்க, 54 ஒன்று போடுங்க, 52 ஒன்று போடுங்க.
என்னன்னு வந்துருக்கோம்.
எல்லாம் தனித்தனியா வச்சு போட்டோ எடுக்கா.
சரி, அழகு பாண்டி புதுசாக வைக்கிறோம். அவருக்கு 69ஆம் 69.
இருக்கட்டும், வீடியோ. நான் லேட்டா.
அதை முடிச்சுட்டு இவர் சார் ஒண்ணுக்கு மட்டும் போட்டு விடுறீங்களா? இவர் சுரேஷ்குமார் சார், சுரேஷ்குமார் சார் ஒன்று மட்டும்.
ஆமா.
இல்லை, அவங்க ஃபார்ம் கொடுத்தேனாங்க. அவங்க பேர் என்ன? இது யார் பேர் கொடுத்தாங்க?
எது சார்?
ராஜன். அப்படியா? அப்புறம் வர சொல்லவா?
சுரேஷ்குமார் சார்.
சுரேஷ்குமார் சார்,
சார், உங்களுக்கு என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க சார். ஈவினிங் வரலாமா? எல்லாமே பண்ணி வச்சுறேன், வந்து கார்டை மட்டும் வாங்குங்க. ஏன்னா லிமிட் எக்ஸீட் ஆனதுனால நம்ம அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். என்ன பண்ணணும் மட்டும் சார்ட்ட சொல்லுங்க, நான் பண்ணணும்.
இதுல போட்ட அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வேணும், 77. சரி,
வாங்க.
ரைட்டு, சரிங்க சார். சரி, ஒரு இந்த கொடுக்குறீங்களா? மணி 1:46.
அண்ணே எடுத்து பார்த்துக்கலாமா?
அடிச்சிருங்க சார். 1:40.
எடுத்து பார்க்கலாமா? எடுக்கலாமா?
என்ன மேடம்?
எடுத்து பார்த்துக்கலாமான்னு
பாருங்க மேடம். சார், ஒரு எத்தனை மணிக்கு நீங்க சாப்பிட்டு வர முடியும் சார்?
சார்.
4 மணிக்கு வர்றீங்களா?
ஏங்க மிதிக்கிறீங்க?
1, 2, 3, 4. இது மட்டும் ஒரு செல்லு இருக்கா? ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு என்கிட்ட கொடுத்துருங்க. மேடம், 4 இது தானே பிரிச்சிருக்கீங்க?
ஆமா.
முன்னாடி சொல்லிடுவோமோ? 4.